இதெல்லாம் வந்து ஒரு மூணு வயசு தான் இருக்கும். வாமா,
அக்கா அப்படியே ஓரமா நிறுத்திருங்க. அவங்க பொண்ணு போயிட்டு
மூன்றாம் நாள் விழா சொல்லக்கூடிய அக்னி பிரவேசம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுள்ளனர்.
அக்கா கீழே கவனமா இருங்க.
மாலை பூந்தார் உழுவம் அளவு குத்துதல். யாரு அளவு குத்துதல்? நாளை பூந்தேறு, வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீரட்டுவா. ஐந்து நாள் விழா நம்ம தாரமங்கலத்திலே பெருவிழா சொல்லக்கூடிய திங்கட்கிழமை ஆயிரத்தி எட்டு தீர்த்த குடனும் தீர்த்த குடத்துடன் நம்ம தாரமங்கலம் கோயில் நாட்டாமைக்காரர் டி கே அருணாச்சலம் அவர்களுடைய பேப்பர்ல இருங்க. தெய்வ திரு டி கே அருணாச்சலம் அவர்களுடைய அருள் ஆசியுடனும் டிஎம்ஏ இரியன் பிஎல்எல்பி சீரிய தலைமையிலும் வாமா வந்துட்டாரு மாமா. தாரமங்கலம் நகர தலைவர் குப்பென்கின்ற குணசேகரனுடைய தலைமையிலும் தாரமங்கலம் கைலாசநாதர் கண்ணனூர் மாரியமுடைய செயலர் இந்து சமய அறநிலையத்துறை செயலர் கா புனிதராஜ் தலைமையிலும் ஆயிரத்தி எட்டு தீர்த்த குடமார் புறப்பட்டு நமக்கு முதல் நாள் விழா சொல்லக்கூடிய அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்று அன்று மாலை வேளையிலே சட்டாவரன் சொல்லக்கூடிய சிங்கமவர் வாகனத்திலே அம்மனானவள் அமர்ந்து சிறப்பு காட்சியை சிறப்பு அருள்பாலித்தார். வாமா வந்துட்டே வா வா.
கோவிந்தா
பக்தர்கள் எல்லாம் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏ தம்பி, ஏ இங்க என்ன பாரு, அங்க நில்ல கோயிலா கூப்பிட வரல. வா வா. சரி விட்டுருமா, அடுத்த வருஷம் போய்க்கலாம். ஏய் அவனெல்லாம் தூக்க முடியாது, வெயிட்டா இருப்பான். அவனை தூக்கிட்டு வர்றாங்க, தூக்கம் வெயிட்டா இருப்பான். வா வா வந்துட்டே இருப்பான்.
வாங்க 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 வந்துட்டே இருங்க. வாங்க வாங்க
நான் கூப்பிடுறேன், வா, நான் கூப்பிடுறேன். ஏன்னா ஒவ்வொரு நம்ம கோயில பிரதோஷத்துல சேவை செஞ்சுதான் தம்பி. வா வா வா. கோவிந்தா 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 கோவிந்தா. வராத பையனை கூட அருமையானவர்கள் அழைத்து வர வைத்து விட்டார் கண்ணனூர் மாதிரி.
வாங்கண்ணா வாங்கண்ணா, பொறுமையா வந்துட்டே இருங்க.
அதனால வந்து யாரும் பயந்துக்காதீங்க.
வாங்க வாங்க.
ஏன்னா நீ குழந்தை சுத்திட்டு வானா வானா வந்துட்டாரு வந்துட்டாரு வந்து வந்துட்டாரு. குழந்தை கையில பிடிச்சி
சீல காலில் தட்டுப்படாம கொஞ்சம் பொறுமையா நடந்து வாங்க. சீல காலில் தட்டுப்படாம கொஞ்சம் பொறுமையா நடந்து வந்துட்டே இருங்க. வாங்க வந்துட்டே இருங்க. ஊஞ்சல் வரைக்கும் கூட்டம் இருக்கு, கொஞ்சம் வேகமா அனுப்பிவிடுங்க. சாமி பார்த்துட்டு கொஞ்சம் வேகமா அனுப்பிவிடுங்க.
சீலை காலில் தட்டுப்படாம பொறுமையா நடந்து வந்துட்டே இருங்க. சீலை காலில் தட்டுப்படாம பண்ணிருக்கீங்க பாருங்க. கொஞ்சம் தயவு செய்து கீழே இறங்கி நில்லுங்க தம்பி, ப்ளீஸ். கொஞ்சம் கீழே இறங்கி நின்னீங்கன்னா நல்லா இருக்கும். காவல்துறை சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள், தங்கள் அணிந்திருக்கும் தங்க நகைகள், மொபைல் போன், பர்ஸ், குழந்தைகள் கவனமாக பாதுகாப்பாக பாதுகாத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஊதி தடை செய்யப்பட்ட ஊதி தடை செய்யப்பட்டுள்ளது. வியாபாரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தூ ஊதி தடை செய்யப்பட்டுள்ளது. சீல காலில் தட்டுப்படாம வந்துட்டே இருக்கா, சீல காலில் தட்டுப்படாம வந்துட்டே இருங்க. வாங்க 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 வாங்க. சீல காலில் தட்டுப்படாம வந்துட்டே இருங்க. சீல காலில் தட்டுப்படாம வந்துட்டே இருங்க. வாங்க, வந்துட்டே இருங்க, வந்துட்டே இருங்க.
தாரமங்கலம் காவல்துறை சார்பாக அன்பான வேண்டுகோள், தங்களது நகைகள், உடைமைகள், கை குழந்தைகள் அனைத்தையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சீல காலில் தட்டுப்படாம பொறுமையா வந்துட்டே இருங்க. சீல காலில் தட்டுப்படாம கொஞ்சம் பொறுமையா வந்துட்டே இருங்க. குழந்தைங்களை வச்சிருக்கவங்க கொஞ்சம் கவனமா வாங்க. குழந்தைங்களை வச்சிருக்கவங்க கொஞ்சம் கவனமா வாங்க. சீல காலில் தட்டுப்படாம வந்துட்டே இருங்க. கவனமா வாங்க, பொறுமையா வாங்க, வந்துட்டே இருங்க.
கூட்ட நெரிசலில் திருடர்கள் உங்களுக்கு உதவி செய்வது போல் நாடகமாடி உங்களது நகைகளை களவாடி செல்லலாம். மிகுந்த கவனத்துடன் இருக்குமாறு பக்தர்களுக்கு தாரமங்கலம் காவல்துறை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த சுரக்ஷா ஆம்புலன்ஸுக்கு கொஞ்சம் வழி விட்டுடுங்க.
அந்த முன்னாடி கடைக்காரங்க வந்து வழி விட்டு போடுங்க. முன்னாடி கடைக்காரங்க பாரு, அந்த ஆம்புலன்ஸ்க்கும் இதெல்லாம் வழி விட்டு போடுங்க. பாரு, தாரமங்கலம் ஆரம்ப சுகாதார நிலையத்துல ஒரு வா வாடா வா வா ஏ கைப்பால வா வா. இதுல யாரும் உள்ள போடுறது? அம்மா காவல்துறை அதிகாரி இருக்கிறாங்களா அவத்துல? சார் அந்த பக்கம் யாரும் உள்ள விட பாரு, எல்லாம் தாவறாங்க பாரு. அப்படியே அப்படியே பாரு, எல்லாம் படபட உள்ள பூந்துட்டாங்க பாரு, சைடுல இருக்கிறவங்க. வா வந்துட்டாரு வந்துட்டாரு. வாடா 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 வா வா வா.
ஏமாங்க சட்டி மேல ஏறாதம்மா, உடைஞ்சிட போகுது. உடஞ்ச அப்புறம் காலு தான் காயாகும். தம்பி தம்பி போலீஸ்கார தம்பி, சட்டி மேல மேல ஏறாதீங்கம்மா.
ஏமா யாரும் மேல ஏறுறது? கீழே இருக்குமாமா? அதான் கோல் சங்கமா இருக்குமா, உடஞ்சுதான் கீழே கை கொண்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. உங்க குழந்தைய அப்படிதான் இருக்கும். அந்த இடத்துல இருக்கு இல்லையா?
சீலை காலில் தட்டுப்படாம கொஞ்சம் பொறுமையா வந்துட்டே இருங்க.
அந்த மூலையில கட்டுமா
சீலை காலில் தட்டுப்படாம கொஞ்சம் பொறுமையா வந்துட்டே இருங்க. வேஷ்டி அதே மாதிரி கரெக்டா கட்டிக்கோங்க.
தம்பி? போலீஸ்கார தம்பி,
வேஷ்டி காலில் தட்டுப்படாம கொஞ்சம் கரெக்டா கட்டிக்கோங்க.
அப்படியே வா, வந்துட்டே வா தம்பி, வாடா ராஜா வா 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 வா. ஆ இந்த பூங்கைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன காயமா இருந்துச்சு, நடமாட மருத்துவருக்கு அங்கே டேப்லெட் வாங்கி அங்கே வா வா பாப்பா வா வா பாப்பா. ஆஹா ஆஹா தூக்கியா அதெல்லாம் துவைக்க நடமாட மருத்துவருக்கு சின்ன காயமா இருந்துச்சுன்னா இங்கே வந்து டேப்லெட் வாங்கிங்க. பெரிய காயமா இருந்தா ஆம்புலன்ஸ்ல ஜிஹெச் கூட்டி போவாங்க. அதுக்கு எதுக்குன்னா நீங்க புடவை சரியா கட்டிக்கிட்டு வேஷ்டி சரியா கட்டிக்கிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. இது வரைக்கும் ஒரு ஜென்ஸ் யாராவது தருகிறாங்களா? எல்லாரும் வேட்டி கட்டிக்கிட்டாங்க நல்லா கரெக்டா. எல்லாரும் பாப்பா பாப்பா வா பாப்பா வா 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 டூ கோவிந்தா கோவிந்தா. கீழே நடக்க வச்சுக்கோ. வாடா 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 வந்துட்டே இருந்தேன் வாடா. நல்லா சொல்றேன், புடவை வந்து காலை தட்டுப்படாம பார்த்துக்கோங்க.
தம்பி தம்பி இங்க பாரு கண்ணு, போலீஸ்கார தம்பி,
அந்த மூலையில பாரு எல்லாம் தாவறாங்க அப்படியே.
தம்பி
அது கிட்டி கோல் கிட்டி கோல் கட்டு யாரும்
கண்ணு கண்ணு ஸ்பெஷல் போலீஸ் கண்ணு, அந்த மூலையில லாக் பண்ணுங்க அப்படி இறங்கி அந்த சட்டி லாக் பண்ணாம
எப்ப வெங்கடேஷ் கிட்டி கோல் பாரு அவுந்துச்சு, அது கிட்டி கோல் கட்டி விடு.
ரெண்டு பேரும் போய் கட்டுக்கு பார்க்கலாம்.
அந்த கெட்டிக்கோளை வந்துச்சு அப்படியே கட்டி விடுங்கண்ணா.
ஆ வெங்கடேஷ் எங்க பாரு இருக்கிறாங்க, கிட்டி கோல் கட்டி விடு.
அந்த கோல் எடுத்து மூலையில கட்டுக்கு போய்
அக்னி சட்டி பக்கம் வழி விடுற இடத்துல பாருங்க, அந்த சைடு கெட்டிக்கோளை வந்துச்சு கட்டி விடுங்கண்ணா.
அங்க ஏறாங்க
வந்துட்டாரு வந்துட்டாரு, வா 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 வந்துட்டாரு, வாங்க.
அக்னி சட்டி பக்கம் கட்டிருக்க கெட்டிக்கோலை வந்துருச்சு, இந்த பக்கம் வந்து கட்டி விடுங்கண்ணா.
பாப்பா பொறுமையா பொறுமையா பொறுமை, தள்ளிவிடா தள்ளிவிடா, தொட்டா அதான் தள்ளுற, அப்பயும் தள்ளுற. அதான் வெங்கடேஷ் அங்க பேசிருக்கிறான், அங்க போறாங்க போறாங்க
அக்னி சட்டிக்கு வழிவிடும் வழியில் உள்ள கிட்டிக்கோல் அறுந்து விட்டது, அதை கட்டி விடுங்க.
பாரு, எல்லாம் மேலேறி வராங்க பாரு, எல்லாம் மேலேறி வராங்க.
எல்லாம் உள்ள பூந்து வந்துட்டு இருக்காங்க அந்த வழியா.
அம்மா அப்படியே வந்துட்டு மாமா மாமா அப்படியே இந்த மாதிரி லைன் அப்படியே ஃபார்ம் பண்ணீங்கன்னா அப்படியே கரெக்டா வந்துட்டே இருக்கலாம். ஒரு டூ ஹவர்ஸ்ல வந்து நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். வாமா வாமா, யாரும் வந்து எகிரி குதிச்சுக்கிட்டு தாவிட்டுலாம் வரக்கூடாது. அது நம்ம போன முறையில வந்து வேற மாதிரி நம்ம பண்றது அப்படி தாவறதா இருப்போம்.
அது ஆம்புலன்ஸ் போற வழியில கடையெல்லாம் ஓரமா போடுங்க, அவசர வழிக்கு போடுங்க.
ஏப்ப அந்த ஆம்புலன்ஸ் நடமாடும் மருத்துவம் இங்க இருக்குது. இந்த தீ மிதிக்கும் போது சின்ன காய் சுட்டுடுச்சு, ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றவங்க நடமாடும் மருத்துவ டேப்லெட் வாங்கி மருந்து வாங்கிக்கோங்க. அதிகமா காய் பட்டுருச்சுன்னா அவங்க அந்த சிஹெச் கொண்டு போய் விட அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அதை பக்தர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா அந்த சட்டி மேல நிக்காதீங்கண்ணா, தயவு செய்து கீழே இறங்கி நில்லுங்க. சட்டி மேல நிக்கிறவங்க தயவு செய்து கீழே இறங்கி நில்லுங்க. ரொம்ப நேரமா சொல்லிட்டே இருக்கோம்.
தம்பி கீழே இறங்கு, அந்த பக்கத்துல கூட கீழே இறக்கி விடு. தம்பி கட்டு போட சாட்டு
தம்பி மஞ்சள் மஞ்சள் வேட்டி செல்போன் பேசிக்கிறவர இறங்க, கீழே இறங்க, சட்டி மேல நிக்காதீங்க. கம்பு உடஞ்சா
அலோடு. இந்த வழி மீறி போனா நீங்களும் அக்னிச்சட்டி எடுத்து வந்தா வேப்பல உடை அணிஞ்சிருந்தா அதை வரலாம். நீ சாதா பூமையில வந்துருக்கீங்க, அதை நீ ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பக்தர்கள் தண்ணி வேணா பாரு, எல்லாம் கொடுங்க. விழா கமிட்டி பாரு, கொடு கொடுங்க. வா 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 வா. யாருப்பா சாலை கட்டி இருக்குது? ஆ கேட்ட வா பாப்பா வா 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 போயிட்டா போயிட்டா பாப்பா பயங்கர வா போயிட்டா போயிட்டா. ஆ அவ்வளவுதான். நீ மூணு ஸ்டெப் வச்சு வச்சு வந்து நல்லா ஸ்டெப் பண்ணிட்ட. வா வா வந்துட்டாரு வந்துட்டாரு. அந்த காய மாதிரி எடுத்து கொடுங்க. காலில் கால் தட்டு போட போகுது. என்ன வா தம்பி வா தம்பி வா வா ராஜா வா வா. எவ்வளவு பொறுமையா நடந்து வர்றாரு பாத்தியா? சூப்பர் தம்பி. பெண்கள் கர்ப்பிணி மேல அடி மேல அடி வைப்பது போல தம்பி நடந்து வந்தாரு. வாடா வாடா. பூமைக்கு அப்ப சிஐடி
அந்த தீச்சட்டி கொஞ்சம் வழி விடுங்க. அப்படியே தீச்சட்டிக்கு கொஞ்சம் வழி விடுங்க.
ஏன்னா இதை உண்மையா நாங்க வருஷம் வருஷம் இது பண்ணிருக்கிறோம்.
தீச்சட்டி கொஞ்சம் வழி விடுங்க.
ஏன்னா இதுக்கு முன்ன இந்த அதிகாரிகள்லாம் வந்து நாங்க பார்த்துருக்கிறோம். எல்லாம் ஒரு உயர் பதவியில தான் இருக்கிறாங்க. இப்பயும் கேட்டு வந்து பண்டிகைனா வந்து சாமி கும்பிட்டு போறாங்க. ஏன்னா அவர் சக்தி படைத்த அன்னை நம்ம கண்ணனூர் மாரியம்மன். வேணா பாரு, ஃபயர் சர்வீஸ் அந்த சாரை கேட்டு பாருங்க. கலைச்செல்வன் ஒருத்தர் வந்து இருந்தாரு. இப்ப தருமபுரியில ஏழு வைக்கிறாரு. அவர் கேட்டு வாங்க சாட்சி. அதான் ஒரு கால் சைன் வந்து யாரும் கவுரு விட்டுக்கிறீங்க, இன்னொரு கால் செயின் காட்டி கொலுசு.
கால் செயின் இருக்கிறது. குழந்தைங்க கால் செயின்.
அது யாராவது தேடிக்கிறீங்கன்னா எங்க மைக் செட் இருக்கிறதுல அந்த பக்கம் வந்து வாங்கிக்கோங்க. கோயிலுக்கு முன்னாடி மண்டபத்துல மைக் செட் இருக்கிறதுல வந்து அடையாளம் சொல்லி இன்னொரு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பர்ஸ்ல வந்து ஒரு ஜுவல்லர்ஸ் பேர் இருக்குது, அந்த ஜுவல்லர்ஸ் பேரு சொல்லிக்க உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி வாங்கிக்கோங்க. பாப்பா வா, நின்னு பார்க்கலாம் கூடாது. வந்தோடனே கால் ஸ்டெப்பு முதல்ல ஒரு பின்னாடி போக கூடாது.
கூட்ட நெரிசலில் பக்தர்கள் பொதுமக்கள் அனைவரும் கவனமாக இருக்கும்படி தாரமங்கலம் காவல்துறை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அந்த அக்கா வந்துட போறாங்க, பின்னாடி புடிச்சு நிறுத்துங்க. அந்த அக்கா டக்கு டக்குன்னு வந்துட போறாங்க. அந்த அக்காவை புடிச்சு நிறுத்துங்க.
இந்த அம்மாக்கு அருள் வந்து ரொம்ப உச்சத்துக்கு போயிடுச்சு, புடிச்சுக்கோங்க. அவங்க பாருங்க, அப்படி நிறுத்துங்க. ஏன்னா அப்படியே அருள் வந்த மாதிரி எல்லாத்தையும் தள்ளிக்கிட்டு போய் சாமிக்கு முன்னாடி போயிட்டு அப்படியே போயிடுறது.
ஊஞ்சல் வரைக்கும் கூட்டம் இருக்கு, சாமி பார்த்து கொஞ்சம் வேகமா நின்று.
பாப்பா வாப்பா பாப்பா வா. ஆ அடுத்து குட்டி பாப்பா இரு இரு.
ஊஞ்சல் வரைக்கும் கூட்டம் இருக்கு, சாமி பார்த்து கொஞ்சம் வேகமா நின்றுருங்க.
ஊ அழுவாது அழுவாது அழுவாது. வா வா. ஆ அங்க பாரு பாரு எவ்வளவு குட்டி குட்டி குழந்தைங்களா வருதுங்க. பரவாயில்லவா பாப்பா வா, பயந்துக்கிட்டா வா வா வா. சரி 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 விட்டு தூக்கிட்டு வாடா, நீ தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா. எப்ப அந்த கோயிலுக்கு கூட்டம் மாதிரி தேங்கிருச்சான். பூசாரி செல்வ பூசாரி, சதீஷ் பூசாரி, மற்ற பூசாரி யாரா இருந்தாலும் உடனே விபூதி கொடுத்து உடனே அனுப்பி விடுங்க. அம்மனுடைய முகத்தை காட்டணும்னா அந்த கீழே அந்த பால் வாங்க அனுப்பி விட்டுருங்க. வாமா வாமா. அப்படியே சாமி பார்த்த உடனே போயிருங்க. அங்க பால் பிரசாதம் பக்தர்கள் அருள் வாங்குறதுக்கு இங்க நிப்பாங்க. வா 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 புடிச்சுக்கோ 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 புடிச்சுக்கோ. அப்படியே அனுப்பிச்சு விட்டுருங்க. அந்த மாதிரி கோயில் முன்னாடி ஒரு கால் கோயில் வந்துட்டே வாங்க. வா வந்து வா வந்துட்டே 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 வா வா வா. அப்படி வந்துட்டே வந்துட்டே வா வா வா. அப்படியே வாங்க வாங்க, பொறுமையா வாங்க, நிதானமா வாங்க.
ஒரு மெட்டி ஒண்ணு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஒண்ணு கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
அதே மாதிரி மெட்டி, ஒரு மெட்டி, இன்னொரு மெட்டி, சின்ன இன்னொரு மெட்டி கேட்டு வாங்கிக்கோ
இதை அப்படி நிறைய விடுங்க.
நான் அர்ஜுன்னா கொஞ்சம் நிறைய விடுங்கண்ணா.
ஊர்ல. அது நான் கிடைச்சிடுங்க.
அர்ஜுன் கொஞ்சம்.
பூக்குழியை நிறைய விடுங்க.